கலைஞரால் அமைக்கப்பட்ட ராஜமன்னார் குழு அளித்த மாநில சுயாட்சி அறிக்கை, தமிழ்நாடு அரசின் தனி தீர்மானம், சட்டப்பேரவை மற்றும் மேலவையில் நடைபெற்ற மாநில சுயாட்சி தீர்மானத்தின் மீதான விவாதங்கள் அடங்கிய முழுமையான தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மாநில சுயாட்சி நூல் ஆழி பதிப்பகத்தில் தற்போது விற்பனையில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போது அடுத்ததாக வரப்போகிற நவம்பர் மாதம் பீகார் மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குங்க. இந்த சமயத்தில் தான் நேற்று ராகுல் காந்தியும் tejashwi yadav அவர்களும் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. தேர்தலை ஒட்டி தான் இந்த மீட்டிங்கே நடந்திருக்குது. அவங்க மேற்கொண்டு தொகுதி பங்கீடு விஷயங்கள் எல்லாத்தையும் பேச போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிற சமயத்தில் இப்போ bjp கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி விலகி இருக்கிறாங்க. இதுதான் bjp க்கு பெருத்த இடியா மாறி இருக்குதுங்க. இந்த செய்தி தான் நேற்றுல இருந்து பீகார் வட்டாரத்தில் பேசு பொருளா இருக்குது. முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சியோட தலைவருமான pashupati kumar paras நேற்று ஒரு மீட்டிங் வச்சிருந்தாருங்க. அந்த மீட்டிங்ல தான் திடுதிப்புன்னு என்ன அறிவிச்சிருந்தாருன்னா, நாங்க இந்த nda அலைன்ஸ், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியே வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. ஏன் இந்த கூட்டணியை விட்டு இவர் வெளியே வராரு, அதுக்கான காரணம் என்னன்னு அவர் சொல்றதை பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ச்சியா இருக்குது. அதாவது எங்களுடைய கட்சியானது தொடர்ச்சியா தலித் மக்கள் மேல அக்கறை செலுத்திட்டு வர நிலையில, அவங்களுக்காக பேசிட்டு இருக்கிற நிலையில இப்போ bjp எங்களை மதிக்கிறதே கிடையாது, எங்களை சைட்லைன் அதாவது ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிச்சிருந்தாரு. மேலும் முக்கியமா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் பீகார்ல இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு பயணம் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். இந்த பயணத்துல நான் கவனிச்சது என்னன்னா, மக்கள் எல்லாருமே ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சதா சொல்றாரு. மேலும் பீகாருக்கு ஒரு புதிய கவர்மெண்ட் வேணும்னு சொல்லி மக்கள் விரும்புறதா சொல்றாரு. மேலும் இதை தொடர்ந்து பசுபதி குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இந்த nda கூட்டணியில ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருந்துட்டு வரேன். எங்கள் கட்சியினர் nda கூட்டணி மேல இருக்கிற நம்பிக்கையை இழந்துட்டாங்க அப்படின்னும், தலித் பிரச்சனைகளை முன்னிறுத்தக்கூடிய எங்களுடைய கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே இவங்க எங்களுக்கு அநீதி இழைச்சிட்டாங்க. ஆனாலுமே தேசிய நலன் கருதி நாங்க nda கூட்டணியை ஆதரிச்சோம். ஆனா இப்ப நாங்க அந்த ஆதரவை விலக்கிக்கிறோம், நாங்க இந்த கூட்டணியை விட்டு வெளியே வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. எனவே பீகார்ல இப்போ தேர்தல் வேலைகள் சூடு பிடிச்சிருக்கிற சமயத்துல இப்படி nda கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வெளியே வர்றது அப்படிங்கிறது nda கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பா இருக்குது. ஆனாலுமே இதை சமாளிக்கிற வகையில bjp யினர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க போனதுனால ஒரு பிரச்சனையும் இல்ல, இவங்க கிட்ட ஒரு எம்பியும் கிடையாது, ஒரு எம்எல்ஏயும் கிடையாது, இது எப்படிங்க எங்களுக்கு பாதிப்பா அமையும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்குதான் ஒரு சிலர் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, டே ஃபூல், அவங்க தேர்தல சீட்டு கொடுக்காததுனாலயோ இல்ல பதவி கொடுக்காததுனால வெளியே போகல, மாறா தலித் பிரச்சனைகளை பேசக்கூடிய எங்க கட்சிக்கு மதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியே போறாங்க, அது உங்களுக்கு தாங்க அவமானம், மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புறாங்கன்னு சொல்லி பசுபதி குமார் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இதை நீங்க கவனிக்காம அந்த கட்சியை ட்ரோல் பண்ண வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி தக்க பதிலடியே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவரு bjp யை சாட்டினது மட்டும் இல்லாம ஆட்சியில் இருக்கிற நிதிஷ்குமாருமே கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. அதாவது பீகார்ல ஆட்சியில் இருக்கிற நிதிஷ்குமாரும் அவருடைய ஜேடியு கட்சியுமே ஆன்டி தலித், அதாவது தலித்துகளுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. எனவே இப்படி ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சியானது கூட்டணியை விட்டு வெளியே வந்த சமயத்துல இந்த கட்சியானது தலித் மக்களுடைய ஓட்டுகளை கணிசமா பிரிக்கும் அப்படின்னும் போது இது bjp கூட்டணிக்கு மிகவும் ஆபத்தா தான் பார்க்கப்படுது.
அதே சமயம் இதே கட்சியானது காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கூட்டணியில போய் சேர்ந்துட்டா அது அந்த கூட்டணிக்கு பலமா அமையும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கப்படுது. இதையும் தாண்டி இதே பசுபதிகுமார் பீகார் மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லும்போது கண்டிப்பா அவரு ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. எனவே இதெல்லாம் BJP க்கு பெருத்த அடியாக தான் பார்க்கப்படுது. இந்த விஷயம் கட்சி சார்ந்து மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா BJP ஆனது Dalit மக்களுக்கு எதிராக தான் செயல்படுது அப்படின்ற கருத்து பீகார் மக்கள் மத்தியில இருக்கிறதா தான் சொல்லப்படுது. எனவே அதை பிரதிபலிக்கிற வகையில ஒரு கட்சியே BJP கூட்டணியை விட்டு வெளியே வருதுன்னா அது மக்கள் மத்தியில தாக்கம் செலுத்தக்கூடும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. எனவே இந்த விஷயமெல்லாம் பீகார் சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை செலுத்த போகுது, BJP மற்றும் nitish kumar உடைய கூட்டணி எந்த அளவுக்கு பாதிப்பை எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கலைஞரால் அமைக்கப்பட்ட ராஜமன்னார் குழு அளித்த மாநில சுயாட்சி அறிக்கை, தமிழ்நாடு அரசின் தனி தீர்மானம், சட்டப்பேரவை மற்றும் மேலவையில் நடைபெற்ற மாநில சுயாட்சி தீர்மானத்தின் மீதான விவாதங்கள் அடங்கிய முழுமையான தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மாநில சுயாட்சி நூல் ஆழி பதிப்பகத்தில் தற்போது விற்பனையில்.